அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வினுடைய வார்த்தை, நடைமுறைகளில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை, காரியங்களில் கெட்டது புதிதாக தோற்றுவிக்கப்படுபவை, புதிதாக தோற்றுவிக்கப்படுபவை ஒவ்வொன்றும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தின் பக்கம் அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதனால் வார்த்தைகளில் சிறந்த வார்த்தையான அல்லாஹுவினுடைய வார்த்தையையும் நடைமுறைகளில் சிறந்த நடைமுறையுமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையையும் நம்முடைய வாழ்வின் இறுதி வரை பற்றி பிடிக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருளணும் அப்படின்னு சொல்லி துஆ செய்த வண்ணம் ஆரம்பம் செய்யலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டால் கட்டாயமாக ஸலவாத்து சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, யார் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு ஸலவாத்து சொல்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு 10 முறை அருள் செய்கின்றான், 10 முறை அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான், 10 முறை அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் இன்ஷா அல்லாஹ் எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரை கேட்டால் ஸலவாத்து சொல்லக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய கிருபையால் இப்போ தான் இந்த ஊருக்கு வந்து உங்களை சந்திச்சுட்டு போன மாதிரி இருக்குது. அல்லாஹ் தஆலா மறுபடியும் ஒரு வாய்ப்பை அதே முத்துப்பேட்டை பைத்துல் மால் அல் முஸ்லிமீன் அந்த நிகழ்வினுடைய அந்த இயக்கத்தின் மூலமாக, அந்த தலைமைத்துவத்தின் மூலமாக, அந்த குழுவின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். இந்த வாய்ப்பினையை இம்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ளதாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்கி அருளணும் அப்படின்னு சொல்லி துஆ செய்த வண்ணமும் ஆரம்பம் செய்யலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப குறைவான நேரம்தான். இந்த குறைவான நேரத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறத காட்டிலும் நம்ம அனைவருடைய உள்ளங்களும் தடம் புரளாமல் இருக்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய பிள்ளையெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். சேர் போட்டு உட்கார வச்சிருக்கிற இந்த பிள்ளைகள்லாம் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம கவனிக்கிறதே பெருசுங்க இல்லையா? இதில் இந்த பிள்ளையெல்லாம் சத்தம் போட்டுச்சுன்னா என் பிள்ளை தான் அங்கே சத்தம் போடுது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு உணர்வுகள் ஏற்படும். அதனால மதரசா பிள்ளைகள் நினைக்கிறேன் அல்லாஹ்வுடைய கிருபையால் எல்லாம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். சரி, தலைப்பு அப்படின்போது சொன்னாங்க பாலஸ்தீனிய மக்களுக்கான நாம் கண்ணீர் சிந்த வேண்டாமா அப்படின்னு அந்த தலைப்பின் கீழே பேசணும் அப்படின்னா, உண்மைக்கும் பாலஸ்தீனிய மக்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி பாலஸ்தீனியத்தை பற்றி நமக்கு தெரியணும்.
தெரிஞ்சா மட்டும்தான் அந்த மக்களுக்கான நம்முடைய உணர்வுகள் நிச்சயமாக ஏற்படும். அந்த மக்களுக்காக நம்முடைய துஆக்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் இடம்பெறும். பலஸ்தீனை பற்றி அல்லாஹ் தஆலா தன்னுடைய தூதருக்கு தான் அறிவிச்சு கொடுத்தானா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பலஸ்தீனுக்குரிய சிறப்பு அப்படிங்கிறது அதிகப்படி தான். எப்படி அப்படின்னோம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு முன்மாதிரின்னு அல்லாஹ் சொல்கிறான். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா அப்படின்னு சொல்கிறான். உங்களுடைய தூதரிடத்தில் உங்களுக்கான முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆனால் அந்த தூதருக்கான முன்மாதிரி யாரிடத்துல அப்படின்னா இப்ராஹிம் நபியிடத்துலன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு வாழ்ந்த பூமி பலஸ்தீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை எப்படி புதுப்பித்தார்களோ அதே மாதிரியே அவர்களுடைய சந்ததியில் வந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீனை ஜின்களை கொண்டு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டினார்கள் அப்படின்னு படிக்கிறோம். எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வுடைய கிருபையால் பாதங்கள் பட்ட பூமி அப்படின்னு சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து மிஅராஜுடைய பயணம் அழைத்து செல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா நேரடியாக விண்வெளிக்கு அவர்களை அழைத்து செல்லலை. ஒரே இரவில் அல்லாஹ் தஆலா அவர்களை விண்வெளிக்கு அழைத்து சென்றான். விண்வெளி பயணம் செய்தார்கள். 7 வானங்களையும் தாண்டி அல்லாஹ்விடத்தில் போய் அவர்கள் தொழுகையை கடமையாக்கி கொண்டு வந்தார்கள். ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபிமார்களை பார்த்தார்கள் அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம். இந்த நிகழ்வு நேரடியாக ஹரமிலிருந்து ஏற்படலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து நேராக அவர்கள் போன இடம் மஸ்ஜிதுல் அக்ஸா. மஸ்ஜிதுல் அக்ஸால பைத்துல் முகத்தஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த புனித தலத்தில் எல்லா நபிமார்களுக்கும் தொலை வைத்துட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய கிருபையால் மிஅராஜுடைய பயணம் சென்றார்கள் அப்படின்னு தெரியுது. அப்போ எல்லா நபிமார்களும் வாழ்ந்த இடம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் அந்த நைல் நதியை கடந்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களை பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய புனித தலத்துக்குள்ள நுழைய சொல்லும் பொழுது அந்த மக்கள் உள்ள நுழைய மறுப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகாரம் படைத்தவர்கள், அவர்களை வெளியேற்றுங்க, நாங்கள் உள்ள நுழையிறோன்ற மாதிரியான வார்த்தைகளை சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா அவர்களை 40 ஆண்டுகள் அந்த பாலைவனத்தில் பாலைவனத்திலே சுற்றி திரியுங்கள்னு சொல்லிடுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணிக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்ட வார்த்தை, யா அல்லாஹ் அந்த பைத்துல் முகத்தஸை பார்த்த நிலையில் எனக்கு மரணத்தை கொடு. அவ்வளோ விருப்பமான ஒரு புனித தலம். இன்னைக்கு உண்மைக்கும் நம்மளுக்கு எப்படி மஸ்ஜிதுல் ஹராம் கஅபத்துல்லாவை குறித்து ஒரு ஆசைகள், ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கோ, அதே மாதிரியே இஸ்லாத்துல 3 புனித தலங்கள்ல ஒரு புனித தலம் எதுன்னு பார்த்தோம்னா பைத்துல் முகத்தஸ். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலாட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், முதன் முதல்ல கட்டப்பட்ட இறையாலம் எது அப்படின்னு கேட்கும்போது, இறை இல்லம் எது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் கஅபத்துல்லாஹ் சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னவர் பள்ளி பைத்துல் முகத்தஸ். இவை இரண்டிற்கும் இடைப்பட்ட கால அளவு எவ்வளோன்னு கேட்கும்போது 40 ஆண்டுகள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப இவ்வளோ ஒரு சிறந்த பூமி, அந்த பூமியை குறித்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது சுபஹானல்லதி, எவ்வளோ அவன் தூய்மையானவன், எப்படிப்பட்ட இறைவன். அஸ்ரா பி அப்தில் லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, ஹரமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவின் பக்கம் தன் அடியாரை அழைத்து சென்ற இறைவன் தூய்மையானவன். அந்த பள்ளி எப்படிப்பட்டதுன்றதை அல்லாஹ் சொல்லாம அந்த பூமியே அல்லாஹ் சொல்லும் பொழுது பரக்கத் நிறைந்த பகுதி, அதனை சுற்றி நாம் பரக்கத் செய்திருக்கிறோம்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு பரக்கத் நிறைந்த இடத்திற்காக இந்த பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய உயிரை இழக்கிறார்கள். உண்மைக்கும் இழக்கிறார்கள்னு சொல்றதை விட தியாகம் செய்கிறார்கள் தான் சொல்லும். இவ்வளோ சிறப்புகள் நான் சொன்னது 100ல ஒரே ஒரு பங்குக்கும் குறைவு. அந்த மக்கள் அந்த சிறப்பிற்காக தங்களுடைய உணவை தியாகம் செய்து, உயிரை தியாகம் செய்து, உடல் உறுப்புகளை தியாகம் செய்து அத்துணையும் இழக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு வேளை டீ நமக்கு கிடைக்கலன்னா நம்ம வர்ற வருத்து தாங்க முடியல. 5 மணிக்கு நான் டீ குடிக்கணும், இன்னும் எனக்கு டீ வரலன்ற நிலைமையில இருக்கும். ஆனால் அந்த மக்கள் தங்களுடைய உடைமைக்காக அங்கே சண்டை பிடிக்கல, தன்னுடைய பாட்டனாருடைய சொத்து தனக்கு கிடைக்கணும்னு தங்களுடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கிறோன்னு அவங்க முன்னாடி வந்து நிற்கல. அவர்கள் நிற்பதினுடைய காரணம் எது? இது என் இறைவன் புனிதமாக்கப்பட்ட, என் இறைவன் புனிதமாக்கிய ஒரு பூமி அப்படிங்கிறதுனாலையும், என் இறைவனுடைய ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் அவர்கள் எவ்வளவு விஷயங்களை இந்த 2 ஆண்டுகள்ல இழந்திருக்காங்க. அல்லாவிற்காக தியாகங்கள் செஞ்சிருக்காங்க. என்னைக்காவது யோசிச்சு பார்க்குறோமா சகோதரிகளே? நம்மளுடைய சிந்தனைகள் நம்ம வீட்டில் நமக்கு உடல் உறுப்புகள்ல ஒரே ஒரு பகுதி காயம் ஏற்பட்டுச்சுன்னா அதை குறித்து அவ்வளவு சிந்தனைகளோடு நேரங்களை கடக்கிறோம். ஆனால் அந்த மக்கள் அந்த பைத்துல் முகத்தஸிற்காக எவ்வளவு இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தங்களுடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்திருக்கிறாங்க.
இன்னைக்கு அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு தளங்கள் வெறுமனே சொல்லக்கூடியது என்னன்னா 65,000 அப்படின்னு. ஆனால் உண்மைக்கும் பார்த்தோம்னா டிஆர்டி வேர்ல்டோ அல் ஜசீராவோ சொல்லும் பொழுது 2 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தங்களுடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி எத்தனை மக்கள் இடிபாடுகளில் சிக்கியிருக்காங்கன்னு தெரியாது. அதற்கு அடுத்தபடியாக எத்தனை மக்கள் இழந்து நிற்கிறாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியாத மாதிரியும் வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இவ்வளவும் அவர்கள் செய்கிறது ஒன்னே ஒன்று மட்டும்தான். இது என் இறைவனால் வகை இறக்கப்பட்ட பூமின்றதுக்காக எல்லாத்தையும் துறக்கிறாங்க. உணவு கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், வீடியோலெல்லாம் பார்க்கும்போது அந்த உணவுகளை சமைத்து சிறு பிள்ளைகள்.